மயிலாடுதுறையில் அண்ணாவின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு திமுகவினர் பேரணியாக வருகை தந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தின் சார்பாக உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினேழாவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி பல்வேறு அரசியல் கட்சி நிர்வாகிகளும் பிறந்த நாளை கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை கேணிக்கரை பகுதியில் இருந்து திமுகவின் மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் எம்எல்ஏ தலைமையில் பேரணியாக பழைய பேருந்து நிலையத்திற்கு வருகை தந்தனர். தொடர்ந்து அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தை முன்னிறுத்தி உறுதிமொழியை அனைத்து நிர்வாகிகளும் ஏற்றுக்கொண்டனர். மேலும் மாவட்டத்தின் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைக்கப்பட்ட ஒரு லட்சம் குடும்பத்தினரும் எண்ணூற்று அறுபத்தி இரண்டு பூத்களில் இன்று உறுதிமொழியை எடுத்துக்கொண்டனர்.
அழிந்து போ வளர்த்த இன உணர்வை அழிந்து போவது நிச்சயமே, அழிந்து போவது நிச்சயமே. பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் பெருந்தகை அண்ணாவின் பிறந்த நாள், அண்ணாவின் புகழ், அண்ணா வழியில் மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. நாகை மாவட்ட மயிலாடுதுறை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் பூம்புகார் சண்டை தமிழ்நாட்டை தலைக்குனிய விடமாட்டேன். ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள ஏற்கிறேன். நான் தமிழ்மொழி பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் புகழ்.
ஒரு கோடி குடும்பத்தினரும் சேர்ந்து தமிழ்நாட்டு தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆக்ஷன் ஃபோர் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.